உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ஏசாயா 41வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துல நீங்கள் பயந்து போயிருக்கலாம். பயம் உங்களுக்கு கலக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம். பயம் உங்களை துரத்தி கொண்டிருக்கலாம். பயத்திற்கு அடிமையாகவே நீங்கள் இருக்கலாம். இரவில தூங்கும் பொழுதும் பயம், காலையில எழும்பும் போதும் பயம், வெளியில போகும் போதும் பயம், வெளியே சொல்ல முடியாத காரியம் இன்றைக்கு உங்க மனசுக்குள்ளே இருந்து உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ திடமனதாயிரு, கர்த்தர் உங்களை தாங்க போகிறார். உங்களுடைய பயத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். எது உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த காரியம் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறதோ, எது உங்க வாழ்க்கையில ஒரு கலக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, அதை முற்றிலுமாய் உங்களை விட்டு ஆண்டவர் அகற்றி போட போகிறார். பயம் எல்லோருக்கும் வரும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பயம் இருக்கும். நிறைய பேருக்கு வாழ்க்கையில நடக்கிற காரியத்தை குறித்து பயம் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் உள் மனதின் ஆழத்துல ஏதோ ஒரு காரியம் உங்களை பயமுறுத்தி பயமுறுத்தி ஒடுக்கி கொண்டிருக்கலாம். உங்களை பயமுறுத்தி பயமுறுத்தி சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். இந்த பயத்திலிருந்து வெளியில வர முடியாதபடி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். உன் பயத்தை நான் முற்றிலுமாய் மாற்றுவேன். எது உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ அது உங்களை விட்டு மாறப்போகிறது. கண்பான தேவ பிள்ளையே, மனித வார்த்தை உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? அல்லது சத்துருடைய கிரியைகள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? அல்லது ஏதாவது ஒரு சொப்பனம் உங்க வாழ்க்கையில உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? பயப்படாதீங்க, திடமனதா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார், உங்களோடு கூட இருக்கிறார். நீதியின் வலதுகரத்தினால் தாங்குவார், உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உங்களை ஆண்டவர் பயத்தில் இருந்து உங்களை விடுதலையாக்க போகிறார். நீங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். பயம் இருதயத்தை விட்டு முற்றிலுமாய் மாறப்போகிறது. ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நீ பயப்படாதே, உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், ஆண்டவரை பயத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் பயத்தை அகற்றி ஆண்டவரே உங்களுக்கு தைரியத்தை கொடுங்கப்பா. பயப்படாதே என்று சொன்ன ஆண்டவர் திடமனதா இருக்க உதவி செய்யும். ஆண்டுடைய கரம் உடைய பிள்ளைகளை ஆண்டவரை பலப்படுத்தட்டும். பயப்படுத்துகிற காரியங்கள் முற்றிலுமாய் அகன்று போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி உதவி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.